ஒரு குற்ற வழக்கில் பாதிக்கப்பட்ட நபர் ஒரு காவல் நிலையத்திற்கு சென்று நேரடியாகவோ அல்லது த்ரூ எலக்ட்ரானிக் மீன்ஸோ ஒரு புகார் அளிக்கிறார். அந்த சம்பவம் பற்றி காவல்துறையினர் அந்த புகாரில் சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை, ஒரு வழக்கு பதிவு செய்யவில்லை என்று சொன்னால் அடுத்து என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை பற்றி பொதுமக்கள் அனைவரும் தெரிந்திருக்க வேண்டும். ஒரு பாதிக்கப்பட்ட நபர் ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து எழுத்து மூலமாகவோ அல்லது டைப் பண்ணியோ அல்லது எலக்ட்ரானிக் மீன்ஸ் மூலமாகவோ அந்த எந்த ஜூரிஸ்டிக்ஷன் நடந்தாலும் சரி, இரஸ்பெக்டிவ் ஆஃப் ஜூரிஸ்டிக்ஷன் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா அந்த காவல் நிலைய பொறுப்பு அலுவலர் அந்த கம்ப்ளைண்ட்ல சொல்லப்பட்டிருக்கிறவாறு என்ன செக்ஷன்ஸ் எல்லாம் வருதோ பாரதிய நியாய சங்கீதா அல்லது இதர பிற ஸ்பெஷல் அண்ட் லோக்கல் லாஸ்ல வரலாம், அதுல அதன்படி ஒரு வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அந்த காவல் அலுவலர் வழக்கு பதிவு செய்த பின்பு அதுல மூன்று வருடங்களுக்கு குறையாமல் அல்லது மூன்றுக்கு மேல் ஏழு வருடங்களுக்குள் சிறை தண்டனை வைத்து தண்டிக்கப்படலாம் என்ற குற்றத்தில் சம்பந்தப்பட்ட ஒரு சட்டப்பிரிவில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தால் அந்த காவல் அலுவலர் அதை இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர்கிட்ட கொடுத்து இதுல உடனடியாக விசாரிக்கணுமா அல்லது ஒரு முதற்கட்ட ஒரு பிரிலிமினரி என்கொயரி தேவையா என்பதை முடிவு செய்வதற்கு டிஎஸ்பி அந்தஸ்துக்கு குறையாத ஒரு காவல் அலுவலரிடம் ஒரு அனுமதி வாங்கி முதல் கட்ட விசாரணையை துவங்கி அதுக்கப்புறம் வந்து FIR போடுறதா அல்லது ஒரு சிஎஸ்ஆர் என்று கம்யூனிட்டி சர்வீசஸ்ல என்ட்ரி போட்டு தெரியப்படுத்துறதா அப்படிங்கிறதை முடிவு செய்யலாம். ஆனா வழக்கே பதிவு செய்ய மாட்டேங்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அவருக்கு என்ன நிவாரணம் அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு அப்படின்னா, அதே சட்டப்பிரிவு நூத்தி எழுபத்தி மூணு உட்பிரிவு மூணு பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதால நான் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், போலீஸ் ஆஃபீஸர் எந்த நடவடிக்கை எடுக்கல, முதல் தகவல் அறிக்கையை பதிய மாட்டேங்காரு, அக்னாலஜ்மெண்ட் பண்ண மாட்டேங்காரு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணி அவர் கொடுத்த அந்த போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட கொடுத்த அந்த கம்ப்ளைண்டுடைய ஒரு நகலை தபால் மூலமாகவோ அல்லது நேரடியாகவோ சென்று அந்த மாவட்ட கண்காணிப்பாளர் எஸ்பி அல்லது டெப்டி கமிஷனர் ஆஃப் போலீஸ் அந்தஸ்தில் உள்ள அந்த அலுவலரிடம் போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேங்க, ஆனால் ஒரு நடவடிக்கை எடுக்கல, எஃப்ஐஆரே போடலை அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணோம்னா அந்த எஸ்பி அல்லது டிசி அந்த புகாரை பார்த்து அதில் காக்னைசபிள் அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகியிருந்தால் அவரே அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு ஒரு குற்ற வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொள்ளலாம். அல்லது அந்த எஸ்பி அல்லது டிசிக்கு கீழே உள்ள ஏதாவது ஒரு சப்பார்டினேட் போலீஸ் ஆஃபீஸர், அது இந்த இன்ஸ்பெக்டரோ அல்லது வேற ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கோ அவர் என்டாஸ் பண்ணி இதுல இந்தந்த செக்ஷன் கீழே வழக்கு பதிவு செய்து உடனடியாக புலன் விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தலாம். அப்படி ஒரு எஸ்பி அறிவுறுத்தினா இந்த ஜூரிஸ்டிக்ஷனல் போலீஸ் ஆஃபீஸருக்கு என்ன அதிகாரம் இருக்கோ அதே அதிகாரம் அந்த அடுத்த அதிகாரிக்கு வந்துவிடும். அவர் எல்லா புலன் விசாரணையும் அவர் லிமிட்ல இந்த கேஸ் நடந்த மாதிரியே புலன் விசாரணையை மேற்கொள்ளலாம். காவல் நிலையத்துக்கு போனோம், FIR போடல, எஸ்பி மாவட்ட எஸ்பி அல்லது டிசி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், அவரு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளல, அல்லது கீழே உள்ள சப்பார்டினேட்டுக்கு நீங்க ஒரு FIR போடுங்கன்னு அவரும் ஒரு நடவடிக்கை எடுக்கல.
நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா உடனடியாக மேலே உள்ள அதிகாரி ஒரு டிஐஜி அல்லது ஐஜி, ஏடிஜிபி, டிஜிபி அப்படி உயர் அதிகாரிகிட்ட நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி, நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், பாதிக்கப்பட்டிருக்கிறேன், ஆனால் ஒருத்தரும் போலீஸ் ஸ்டேஷன் நடவடிக்கை எடுக்கலை, எஸ்பி நடவடிக்கை எடுக்கலை, நீங்கள் நடவடிக்கை எடுங்கள் என்று சொல்லி கம்ப்ளைண்ட் தரலாம். இல்லைன்னா ஹோம் செக்ரட்டரிட்ட கூட கொடுக்கலாம், உள்துறை செயலாளர்கிட்ட, இல்லைன்னா சிஎம்கிட்ட கூட நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்க மாட்டேங்காங்கன்னு சிஎம் செல் அப்படின்னு தனியாக ஒரு ஸ்பெஷல் செல்லே வச்சுருக்காங்க இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டை மானிட்டர் பண்ணுறதுக்காக வேண்டி, அப்படியும் பண்ணலாம். இப்போ இவங்களும் நடவடிக்கை எடுக்கலை, மேலதிகாரிகள் அல்லது அரசாங்கம் நடவடிக்கை எதுவுமே எடுக்கலை அப்படின்னா பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீதாவில் சட்டப்பிரிவு நூற்றி எழுபத்தைந்தில் உட்பிரிவு மூணு கன்சர்ன்டு ஜூரிஸ்டிக்ஷனல் மேஜிஸ்ட்ரேட் போய், சார் நான் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், நடவடிக்கை எடுக்கல, எஸ்பிகிட்ட சொன்னேன் நடவடிக்கை எடுக்கல, மேலதிகாரிகள்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணி அனுப்புனேன், யாருமே நடவடிக்கை எடுக்கல, நீங்க நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஜூரிஸ்டிக்ஷனல் judicial magistrate complaint கொடுத்தாங்கன்னா அவர் one seventy five subsection three பிரகாரம் கன்சர்ன்டு ஜூரிஸ்டிக்ஷனல் போலீஸ் ஆஃபீஸருக்கு உடனடியாக இதில் வழக்கு பதிவு செய்து புலன் விசாரணையை எனக்கு தெரிவிக்கவும் அப்படின்னு ஒரு ஆர்டர் போடலாம். அவரும் போடலை, அந்த மேஜிஸ்ட்ரேட்டும் அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டார் என்று சொன்னால் பழைய செக்ஷன் வந்து ஃபோர் எயிட்டி டூ CrPC சொல்லுவோம். இப்போ பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீதாலையும் ஈக்குவலன்ட் ப்ரொவிஷன் இருக்கு. அதன் பிரகாரம் inherent power of the high court அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஹைகோர்ட்டும் இன்ஹரண்ட் பவர் இருக்கு. அதன் பிரகாரம் நீங்க உத்தரவிடுங்கள். இப்ப எல்லாருமே தவறிட்டாங்க, போலீஸ் ஸ்டேஷன் தவறிட்டாங்க, எஸ்பி தவறிட்டாங்க, மேலதிகாரிகள் தவறிட்டார்கள், ஜூரிஸ்டிக்ஷன்ல மேஜிஸ்ட்ரேட் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்காங்க, நீங்க நடவடிக்கை எடுக்க அப்படின்னு சொன்னா உயர் நீதிமன்றம் அதில் உண்மை இருந்தால், பிரைமா ஃபேசி சப்ஜெக்ட் இருந்துன்னா அவங்க முடிவு பண்ணி உடனடியாக வழக்கு பதிவு செய்யுங்கள் என்று ஒரு உத்தரவிடுவார்கள். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் எக்ஸாஸ்ட் பண்ணியிருக்கணும். எல்லாரையும் மீட் பண்ணி சொல்லி ஒருத்தர் ஒன்றும் பண்ணாமல் இருந்தால் மட்டும்தான் உயர்நீதிமன்றத்தை நீங்கள் நாட முடியும். உயர்நீதிமன்றத்திலேயும் சரியான ஒரு நிவாரணம் உங்களுக்கு கிடைக்கல வச்சுக்கோங்களேன், அதுக்கு முன்னாடி நீங்கள் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் கூட போகலாம். வழக்கு பதிவு செய்ய என்னுடைய மனித உரிமை மீறல்பட்டு விட்டது, நீங்கள் நடவடிக்கை எடுக்க உத்தரவிடுங்கள் என்று சொன்னால் அந்த ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் கூட உடனடியாக ஒரு வழக்கு பதிவு செய்யுங்கள், நீங்கள் தவறியதற்கு இவ்வளவு காம்பன்சேஷன் கொடுங்க அப்படின்னு உத்தரவு போடலாம். அதன் பிறகு நீங்கள் உயர்நீதிமன்றத்தை நாடி ஃபோர் எயிட் டூ CrPCயில் நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டி ஒரு பெட்டிஷன் போடலாம். இப்போ ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனும் சரியான நடவடிக்கை எடுக்கல, உயர்நீதிமன்றமும் நடவடிக்கை எடுக்கலன்னா எனக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறது, என்னுடைய லைஃப் அண்ட் லிபர்ட்டிக்கு எந்த ஒரு அச்சுறுத்தலும் வந்துவிடக்கூடாது என்பது எனது அடிப்படை உரிமை, கான்ஸ்டிடியூஷனல் ரைட். இப்போ என்னுடைய பொருள் திருடு போய்விட்டது, என்னை ஒருத்தர் தாக்கி விட்டார், நான் எனது லிபர்ட்டி பாதிக்கப்பட்டு விட்டது, ஸோ ஃபண்டமெண்டலி பாதிக்கப்பட்டது என்று சொல்லி இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய ஆர்டிகல் டூ டுவெண்ட்டி சிக்ஸ்ல உயர்நீதிமன்றத்தில் ஒரு பெட்டிஷன் போட்டு உடனடியாக வழக்கு பதிவு செய்ய உத்தரவிடுங்கள் என்று சொல்லலாம். அப்படி உயர்நீதிமன்றமும் வழக்கு பதிவு செய்ய தவறிவிட்டால் உச்சநீதிமன்றத்திற்கு நீங்க ஆர்டிகல் தேர்ட்டி டூ பிரகாரம், இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய ஆர்டிகல் தேர்ட்டி டூ பிரகாரம் நீங்க வழக்கு செய்ய உத்தரவிடுங்கள் என்று சொல்லலாம். உச்சநீதிமன்றத்திலும் சரியான நிவாரணம் கிடைக்காவிட்டால் திருப்பி மறுபடியும் அரசமைப்பு சட்டத்தின் ஆர்டிகல் ஒன் தேர்ட்டி சிக்ஸ்ல எங்க நான் உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருக்கேன், நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா யாருமே நடவடிக்கை எடுக்க மாட்டேங்காங்க, நடவடிக்கை எடுக்க உத்தரவிடுங்கள் என்று சொல்லி நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் ஆர்டிகல் ஒன் தேர்ட்டி சிக்ஸில் நீங்கள் இன்வோக் பண்ணீங்கன்னா உச்சநீதிமன்றம் அதை தீர ஆராய்ந்து எஸ் இவர் பாதிக்கப்பட்டிருக்கா, உடனடியாக வழக்கு பதிவு செய்யுங்கள் என்று உத்தரவிடலாம். இப்படி பல்வேறு ஒரு ஆப்ஷன்ஸ் ஒரு விக்டிம்க்கு இருந்தால் கூட காவல்துறையினர் ஆரம்ப கட்டத்திலேயே ஒழுங்கா உடனடியாக பார்த்து பரிவோடு சட்டப்பிரிவுகளை சரியாக அமல்படுத்தி ஒரு வழக்கு பதிவு செய்தாலே போதும், பொதுமக்கள் காவல்துறையை தூக்கி கொண்டாடுவார்கள். ஒரு குற்ற வழக்கில் பாதிக்கப்பட்ட நபர் தான் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல ஒரு சரியான வழக்கு பதிவு செய்யப்படவில்லை என்றால் மேற்கு உரியவாறு பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து அவரது உரிமையை நிலைநாட்டிக் கொள்ளலாம்.